நண்பர்களே, இந்த வீடியோ எதுக்குன்னாச்சுன்னா, ஒரு வீட்டில் ஒரு பிள்ளை வந்து கரெக்டாக இருந்தால் அந்த பிள்ளைய வந்து நம்ம ஊக்குவிக்கணும். நாலு பிள்ளையில ஒரு பிள்ளை கரெக்டாக இருந்தால் அந்த பிள்ளைய வந்து நம்ம நம்ம ஒரு ஒரு ஊக்குவிக்கணும். ஏன் ரைட்டு அடைஞ்சி அடைஞ்சி போகுது?
முத்திருக்கால அதனால.
ஆ ஏன்னா என்ன என்ன இல்லை மூஞ்சில காட்டு. ஆ இது என் மூத்த மவா, இது என் ரெண்டு பையனுவா, இதுதான் என் லாஸ்ட் மகா. இவாவுடைய இவ வந்து ஒரு கரெக்டானவா. ஏன்னா குச்சி டப்பாவில இருந்து, எழுத்துல இருந்து, படிக்கு படிப்புல இருந்து, சாப்பிட்றதுல இருந்து, லஞ்சி பாக்ஸ் லஞ்சி பாக்ஸ் கொண்டு வரல இருந்து எல்லாத்துலயுமே அவ கரெக்டா ஒழுங்கா இருப்பா. ஏன்னா அவ லஞ்சி பாக்ஸ் அம்மா கழுவுறா, ஒரு குழம்பு எங்கேயும் சிந்தி சிந்திருக்காது. ஆ உங்க லஞ்சி பாக்ஸ் எடுத்தாச்சுன்னா உள்ள குழம்பு கறியை அப்படியே அங்கங்க ஒட்டி இருக்கான்.
அம்மா மூணு தெரியாம மூணுனா
மூணு மூணுனா அன்னைக்கு கத்திரிக்காய் ஃபுல்லா கீழே கொட்டிட்டு.
ஆ கீழே கொட்டி இருக்கு. இவன் தான் க்ளீன் பண்ணியிருக்கான்.
இந்த பேச்சு பேசக்கூடாது. அவளுக்கு முடிதான் கொடுக்கா. அப்ப அவ இவ்வளவு கரெக்டா கொண்டா. இது வந்து இன்னைக்கு நடக்குது இல்ல, எப்பவுமே இதே நடக்கு நடக்கான்.
ஆமா, எப்பவும் இதான் நடக்கும். ஒழுங்கா இருக்கணும்.
அதனால நீனும் அப்படிதான்.
நாளாடி இல்ல.
ஆ அதனால வந்து எந்திம்மா முத்தம்மா, என் முத்தம்மாகிட்ட வந்து டெய்லி நீங்க வந்து ஒரு அஞ்சு நிமிஷமோ பத்து நிமிஷமோ நீங்க வந்து ஒரு கிளாஸ் எடுங்க. உட்காருமா, ஒரு கிளாஸ் எடுங்க. அவரோட ஒழுங்கு நடவடிக்கை, அவள் கரெக்டா இருக்கிறது, அவள் டிசிப்ளின், டிசிப்ளின் தானே?
ம் டிசிப்ளின் டிசிப்ளின்.
என்ன ஆ டிசிப்ளினா அவங்க வேகமா சொல்லு.
டிசிப்ளின். ஆ டிசிப்ளின்.
ஆ டிசிப்ளின், அவளுடைய ட்ரெஸ் போடுறது, அவ ஸ்கூலுக்கு கிளம்புறது எல்லாமே ஒரு கரெக்டா இருக்கும் பாத்துருங்க.
ஆ
அதுல எந்த தப்பு இருக்காது. அவ அப்படி ஏன் இருட்டாகுது, எந்த தப்பு இருக்காது பாத்துருங்க. அதனால என் முத்தம்மாவுடைய வழிமுறையை நீங்க பின்பற்றுங்க. நீங்க பின்பற்றுறது எல்லாமே ஏடா கூடமா இருக்கு. ஏன்னா ஏன் நேற்று உன் ஸ்கூலுக்கு போனேன், நல்ல எல்லாம் பேசினா வாங்கினாங்க. நான் வந்து உன்னை பத்தி ஒன்று சொல்லலான்னு பார்த்தேன். சரி, நம்ம மூளை நம்ம ஏன் சொல்லணும், நம்ம மூளை நம்ம திருத்திடலான்ட்டு நான் வீடியோவில் இல்லாம திருத்திக்கிறேன். என்ன ஆ சொல்லவா?
ம் இல்ல, வேண்டாம், இருக்கட்டும். வேண்டாம் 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 வேண்டாம்.
ஆ சொல்லவா? இது வந்து என் என் மூத்தம்மாவா. இங்க வா, நீ வரப்போ தான் ஏதோ இங்க இதாகுதோ. உட்கார், இங்க உட்காரு. ஆ உட்காரு. இது என் மூத்த மகா, இது என் ரெண்டு பையனுவோ, எல்லாமே நம்ம தங்கம் தான். ஆனால் இருந்தாலும் வந்து அவட்ட டிசிப்ளின்ல கரெக்டாக இருக்கிறது என் லாஸ்ட் மகா. ஆ அவளை போல கரெக்டாக இருக்க முடியாது. எவ்வளோ தூரம் எவ்வளோ தூரம் அவன் வந்து படிப்புல வந்து போக மாட்டேன், ஸ்கூலுக்கு போக மாட்டேன்னு அவள் ரொம்ப இது பண்ணாலும் அப்படியே என் பிள்ளை மாறிட்டான். எனக்கு மன சந்தோஷமா இருக்கு. ஏன்னா என்னுடைய குடும்பத்தை எல்லாத்தையுமே வழிநடத்தக்கூடிய கெப்பாசிட்டி அவளுக்கு நிறைய இருக்கு.
ஷாய்.
சரி,
சரியா?
ஏபிசிடி சொல்லு. ஏபிசிடி சொல்லு.
சரி, நீ சொல்லு ஏபிசிடி.
நான் சொல்லிட்டேன்னா A B C D A B C D E F G H I I J K.
ஆ A B C D சொல்லு. சரி, இது நம்மளுக்கு தெரியாதுன்னு வச்சுக்கேன். இந்த இவன் என்ன தெரியுமா, நமக்கு தெரியாத விஷயத்த சொல்லுவான்.
சே ஐ சொல்லுங்க.
ஆ அவ சொல்லுவா, அவ உன்னோட சின்ன பிள்ளை.
ஐ சொல்ல சொல்லுங்க. சொல்ல சொல்லுங்க பாப்போம்.
ஏ அவ உன்னோட சின்ன பிள்ளை அப்படி சொல்ல மாட்டா, அவ சொல்லுவா. என்னம்மா அவ லூசு பையல, அவ ரொம்ப கரெக்டா இருக்கா.
ஃபோர்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிறா.
காலையில எந்திரிக்கல இருந்து குளிக்கிறதுல இருந்து அவளுடைய டிசிப்ளின் வந்து அவ்வளவு பக்காவா இருக்கு. ஆஹ் அவ பாட்டு எந்திரிப்பா, கரெக்டா குளிப்பா. உங்களை மாதிரி குரட்டை விட்டு குஞ்சு கடி தூங்க மாட்டான். ஆமா என்ன ஆஹ் உங்களை போல. ஆனா என்னத்த இருந்தாலும் கொஞ்சம் ஆம்பளை பையனும் கொஞ்சம் குசு பண்ண தான் நீராடுவா. பொட்ட பிள்ளை தான் அது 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 ஒரு தங்கமா இருக்கா. லாஸ்ட் லாஸ்ட் மோவா. ஆனா வந்து அப்பாவை இது வரைக்கும் ஆச்சு மரியாதையா பேசினாலும் உனக்காக நான் இது பண்ணியிருக்கேன். எல்லாருமே என் முத்து மூலம் நீங்க என்னமோ சொன்னீங்க, எல்லாரும் முத்து சனியே அந்த சனியே சொன்னீங்க. இப்ப அவ தான் வந்து கரெக்டா இருக்கா. நாளைக்கு இவ போலீஸ் ஆயிட்டனா இவட்ட வந்து யாருமே தப்ப முடியாது. தப்பு ஒண்ணு ரைட் ஒண்ணு அப்படி ஸ்ட்ரிக்டா நிப்பா. அவ விஷயத்துல யாரு தலையிட்டா முடிஞ்சா. சரி, உங்களுடைய திறமை சொல்லுங்க. என்னது என்னது?
என்னது? என்னது?
ஆ நீங்க வந்து பிரிகேஜில இருந்தே நீங்க வந்து ஸ்கூல்ல சேர்ந்துட்டீங்க தெரியுமா? நான் ஞாபகம் இருக்கா?
என்னது?
பிரிகேஜி சின்ன சின்ன பிள்ளைல ஸ்கூல்ல சேர்ந்துட்டீங்க.
ஆ.
இது வரைக்கும் ஆச்சு ஒரு நாள் கூட அப்பாட்ட வந்து ஒரு இங்கிலீஷ் பேசி வாங்கி ஒரு நாள் நான் பார்த்ததே கிடையாது. எத்தனை வருஷம் தெரியுமா? ரெண்டரை மூணு வயசுல பிள்ளைய சேர்த்தது. நான் இது வரைக்கும் ஆச்சு என் பிள்ளைய வந்து நான் இங்கிலீஷ் பார்த்ததே கிடையாது. இந்த போஸ்கன் இங்கிலீஷ் இங்கிலீஷா
ஸ்போக்கன் இங்கிலீஷ்
ஸ்போக்கன் இங்கிலீஷ்.
அது அதை என்னது
அப்படின்னா இங்கிலீஷ் ரொம்ப சொல்லி கொடுப்பாங்க.
இங்கிலீஷ் சொல்லிடுவான்.
சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கொஞ்சம் நல்லா இது பண்ணி என்னையுமா அப்பாட்ட இங்கிலீஷ்ல தான் பேசணும். ஆனா அப்பாவுக்கு புரியாது, இருந்தாலும் இங்கிலீஷ்ல பேசுறேன் நான் பார்க்கணும். என்னம்மா? ஆ உன்னதான், ஏய் உன்னதான்.
ஆ. ஆஹா.
ம் இதை வந்து நான் இப்படி சொல்றேன்னு சொல்லி என் மகன் வந்து அசிங்கப்பட மாட்டான். ஏன்னா அவ வந்து என்ன மாதிரி வீடியோ. சரி, அது அதே மாதிரி உங்க வீட்டுல நாலு பிள்ளைகள் இருந்தா ஒரு பிள்ளை கரெக்டா இருந்தா கண்டிப்பா அந்த பிள்ளைக்கு ஊக்கத்தை கொடுங்க, அப்பதான் நல்லது. நீங்க டெய்லி இந்த இதான் இந்த நக்கல் தான் அடிப்பாடி. டெய்லி அவட்ட ஒரு பத்து நிமிஷமா அஞ்சு நிமிஷமா நீங்க ஒரு கிளாஸ் எடுங்க.
நாங்க கிளாஸ் எடுக்கணும்.
ஆமா, நீங்க கிளாஸ் எடுங்க.
ஆ.
நாங்க தான் கிளாஸ் எடுக்கணும்.
ஆ யார
நாங்க தான் கிளாஸ் எடுக்கணும். நாங்க தான் கிளாஸ் எடுக்கணும்.
முத்துவ.
நீங்க வந்து அவட்ட எடுக்கணும்.
ஆமா, நாங்க தான் எடுக்கணும்.
ஆ.
என்னம்மா சொல்றேன்?
இவன் தான் கிளாஸ் எடுப்பானா?
நீ கூட நீ அவ வந்து உங்க கிளாஸ் எடுப்பா.
இப்ப மாத்தி சொல்லிட்டீங்க.
சரி, எனக்கு தெரியாது, அவ வந்து உங்க கிளாஸ் எடுப்பா. என்ன என்ன அவளுடைய லெஸ்பின்ல கரெக்டா இருங்க.
ம்
என்ன ஓகே போங்க.
டெஸ்பின் இல்லை, ரெஸ்பின்.
ஆ
என்ன ரெஸ்பின்? என்னது டெஸ்பினா?
ரெசிபி ரெசிபி
ரெஸ்பிட், சாரி டெஸ்பின் இல்லை ரெஸ்பிட். இதை வந்து ஆ என்ன ஒன்றும் இல்லை.
ஒன்றும் இல்லை,
ஓ அப்பாவுக்கு இங்கிலீஷ் தெரியாது, நீங்களாம் இங்கிலீஷ் படிச்ச உடனே நீங்க என்ன என்ன கலக்கிய. இல்லை நான் ஒரு படிக்காத மேதையில தெரிஞ்சுக்கோ.
நாங்கள் படிச்ச மேதை.
ஆ
அப்பா படிச்ச மேதையா?
ஆளு சைஸ போற ஆளு சைஸ. சரி, இவள் வந்து விளையாட்டுல கொஞ்சம் இதா இருக்காங்க ரெண்டு பேரும். கபடி விளையாட்டுல எப்படி இருக்கா? ஆனா கொஞ்சம் பார்த்து விளையாடு. என்னம்மா விளையாடு, நல்லா விடு, நல்லா படிக்கணும், வாங்கணும். என்னத்தை பார்க்காங்க.
ம்.
சரி ஓகே நண்பர்களே, இதை வந்து சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோவில் கமாண்ட் வரும், மாநாட்டப்படி யார் சொல்லுவா? ஆ இல்லை இது ஒரு பொழப்பா மாணவ, இது ஒரு இதாக மாணவ. தம்பி அண்ணங்களா தாத்தாக்களா பாட்டிகளா, ஏன்னா நீங்க ஐடியில போட்டா வைக்கிறது எல்லாமே வயசான ஆள் போட்டா தான் வைப்பீங்க, அது யாருன்னு தெரியல. உங்க அப்பா போட்டா வச்சிருப்பீங்க, தம்பி போட்டா பிள்ளை போட்டா வச்சிருப்பீங்க, அது தெரியல. இந்த மானங்கட்ட கேள்வி ரொம்ப கேட்காதீங்க. என்ன உங்களுக்கும் குடும்பம் குட்டி எல்லாமே இருக்கு. ஆஹ் ரொம்ப பேசுறிய மானங்கட்ட கேள்வி. நீ பிச்சை எடுக்கா இங்க. இல்லை எனக்கு வீடியோ தான் பிச்சை, நான் இப்படி ரோடு ரோட அலைஞ்சாதான் எனக்கு சாப்பாடு. என்னம்மா என்னது?
ஆமாம்,
அப்ப நான் பிச்சை எடுத்து வரேன், நீங்க ஆமா இங்க அப்படிதானே
இல்லை நீ சொல்லதானே ஆமாம்.
வீடியோ சொல்ல லூசி.
ஆ, எங்கள் அப்பாவுக்கு வீடியோ தான் பிச்சை.
வீடியோ பிச்சையா?
இதான் சொன்னீங்க.
வீடியோ போட்டா அவன் பிச்சை பிச்சைக்கார பையன். அதுக்கு விளக்கு வேற மாதிரி சொல்லு.
எங்கள் அப்பாவுக்கு ரோடு ரோட அலைஞ்சு சாப்பாடு. இதெல்லாம் சொல்றீங்க, இதெல்லாம் சொல்றீங்க.
ரோடோட அலையணுமா? இல்ல எங்க அப்பாவுக்கு வீடியோ எடுத்தாதான் அந்த ஒரு வருமானம், எங்க அப்பா வீடியோ தான் இருக்காங்கன்னு சொல்லிடு.
எங்கள் அப்பா வீடியோ எடுத்தால் தான் வருமானம். எங்கள் அப்பா வீடியோவில் தான் இருக்காங்க.
ஆ சரி நீ சொல்லு, நீ சொல்லணுமா? அப்பா பத்தி விளக்கம் சொல்லணுமா?
ஆமா.
என்ன சொல்ல சொல்லுவா? சொல்லு, அப்பா பத்தி நல்ல விளக்கம் சொல்லு.
எங்கள் அப்பா பிச்சை எடுக்காங்க.
டிசிப்ளின்
டஸ்ட்பின்.
டஸ்ட்பின் இல்ல. நீ நீ சொல்லணுமா? கையெடுத்து கும்பிட்டா என் மூத்த மகா. அதே போல வந்து வீடியோ தான் எனக்கு வந்து சாப்பாடு போடுறது, என் நண்பர் தான் பார்க்குறவங்க தான் நாங்கள் சாப்பிட்றோம், ஒத்துக்கிறோம். இதுக்காக நீ வந்து பிச்சை எடுக்க வீடியோ போட்டு திங்க. ஆமாப்பா நான் வீடியோ போட்டு தான் சாப்பிட்றேன், வீடியோ போட்டு தான் வாங்க. ஆனால் என்னே.